ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் பிப்ரவரி மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறதுன்னு தெரியறதுக்கு முன்னாடி கிரக நிலவரம் தெரியணும். ஏன்னா இந்த கிரக நிலவரம் தெரிஞ்சாதான் பலன்களை நம்ம அனலைஸ் பண்ண முடியும். இப்போது மேஷராசியில் குரு பகவான் சஞ்சாரத்தை தன் பயணத்தை துவக்கிறாரு. பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் குரு வக்கரமாக இருக்கார். பிப்ரவரி நாலாம் தேதி ராத்திரிக்கு மேலே குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இது பல ராசிகளுக்கு நன்மைகளை தரும். ஒரு சில ராசிகளுக்கு மட்டும்தான் சில சங்கடங்களை கொடுக்கும். இரண்டாம் இடம், அதாவது குருவுக்கு இருக்கிறதுக்கு இரண்டாம் இடமான மிதுன ராசியில செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. அதே சமயம் கேது கன்னி ராசியில இருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் வந்து புதன் சூரியன் வந்து மகர ராசியில இருக்காரு. கும்ப ராசியில சனி பகவான், சந்திரன் தன் பயணத்தை சனியோடு சேர்த்து துவக்கிறாரு. மீன ராசியில ராகு சுக்கிரன் சேர்க்கை. இதுல சுக்கிரன் உச்ச பலத்தோடு இருக்காரு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா புதன் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி அன்னைக்கு கும்பராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. பிப்ரவரி பதினொன்றாம் தேதி அன்னைக்கு மீன மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சியாகி சனியோடு சேர்றாரு. பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி ராத்திரி ஒம்பது மணி ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலு நிமிஷத்துக்கு சூரியன் கும்பராசிக்குள்ள பயிற்சியாகி புதன் சனியோடு சேரப்போறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாத கடைசியில் இருபத்தி ஏழு பிப்ரவரி இருபத்தி ஏழு அன்னைக்கு புதன் கும்பராசியிலிருந்து நீச்சஸ்தானமான மீனராசிக்குள்ள பிரவேசமாகி அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய உச்ச சுக்கிரன் மற்றும் ராகுவோடு இணைய போறாரு. இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒன்றாம் தேதி குந்த சதுர்த்தி, சதுர்த்தி விரதம் குந்த சதுர்த்தின்ட்டு. பிப்ரவரி ஆறு தை கார்த்திகை, பிப்ரவரி பத்து பிரதோஷம் வராக கல்பாத்தி, பிப்ரவரி பதினொன்று தைப்பூசம் முருகனுக்குண்டான நாள், வடலூர் ராமலிங்க சுவாமிகளுடைய ஜோதி தரிசனம், காஞ்சி ஜெயேந்திரர் ஆராதனை. பிப்ரவரி பன்னெண்டு பௌர்ணமி ஆகா மை மாவைன்னு ஒரு ஸ்நானம் பண்ணணும். அதில் வந்து ஆடி மாதம், கார்த்திகை மாதம், மாசி மாதம், வைகாசி மாதம் இந்த நான்கு நாட் மாதங்களில் பௌர்ணமி அன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு விசேஷமான ஸ்நானம் அது. குளிக்கிறது மற்ற நாள்லையும் குளிக்கலாம், இந்த நாளில் வந்து விசேஷம் காவிரி ஸ்நானம் விசேஷம். அடுத்தது மாசி மாத பிறப்பு பிப்ரவரி பதிமூணாம் தேதி அன்னைக்கு மாசி மாத பிறப்பு. மா பிப்ரவரி இருபத்தி ஆறு மகா சிவராத்திரி, அதாவது மாத வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய மகா சிவராத்திரி. அடுத்தது செவ மா பிப்ரவரி இருபத்தி ஏழு மாசி அமாவாசை. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த மாதத்தில் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும்னு இனி வர வரப்போகிற வீடியோக்களில் பார்க்க போகிறோம்.